இது செய்கிற அன்னைக்கெலாம் நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய மாட்டேன். இதை ஒன்றை மட்டுமே சாப்பிட்டு சட்டியை காலி பண்ணிடுவாங்க. அப்படி என்ன செஞ்சேன்னு பார்க்குறீங்களா? நம்ம செட்டிநாடு பால் பணியாரம் தாங்க. அரை கப் உளுந்து அரை கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா இதை கண்டிப்பாக கிரைண்டரில் போட்டு தான் அரைக்கணும். கிரைண்டரில் அரைக்கும் போது தான் நல்லா மாவு உப்பி வந்து பணியாரம் சூப்பராக வரும். அரைக்கிற பதம் பார்த்தீங்கன்னா உளுந்த வடையோட கொஞ்சம் லூஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்ததுக்கப்புறமா மாவு இந்த மாதிரி கிள்ளி போடுற பதத்தில் தான் இருக்கணும். இன்னைக்கு நான் இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு RAS பிராண்டில் உள்ள செக்கு எண்ணெய் தாங்க எடுத்திருக்கிறேன். இவங்க கிட்ட நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் அவைலபிளாக இருக்குதுங்க. நியர்ல உள்ள டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயோ இல்லை ஆன்லைன்ல பிளிங்கிட், பிக் பாஸ்கெட், ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட்லையும் கிடைக்குதுங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு உங்களோட கடலெண்ணெயில தான் பொரிச்சு எடுக்கிறேன். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. ஒருவேளை கையில் ஒட்டுதுன்னா தண்ணி தொட்டுட்டு கூட நீங்கள் கிள்ளி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேவைப்பட்ட லோ ஃப்ளேமுக்கு கூட மாற்றிக்கலாம். எல்லாமே கிள்ளி போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் கலர் மாதிரி வரும்போது எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாமே பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய தேங்காயில் திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். இதில் இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை, ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பணியாரத்தையும் சேர்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்தில் தேங்காய் பால் எல்லாமே பணியாரத்தில் ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
எனக்கு பார்த்தீங்கன்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.